ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓருருவி மூவுருவமான நாளோ.
அருவனாய் காலனை முன் பாய்ந்த நாளோ காமனையும் கண் அழகாய் பிடித்த நாளோ.
மறுவனாய் மண்ணும் விண்ணும் நெறித்த நாளோ மான்மறிக்கை ஏந்தி ஓர் மாதோர் பாகம்.
திருவிழா சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாறு கோயிலா கொண்ட நாளே.
மலையார் பொற்பாவையோடு மகிழ்ந்த நாளோ வானவரை வழி அமுதமூட்டி அன்னாள்.
நிலை பேறு தெரிவித்து நின்ற நாளோ நினைப்பரிய கலசிலம்ப நிமிர்ந்த நாளோ.
அலைசாமி அலைக்கடல் நஞ்சுண்ட நாளோ அமரர் கணம் புடை சூழ இருந்த நாளோ.
சிலையாய் முப்புறம் எரித்த முன்னோ பின்னோ திருவாறு கோயிலா கொண்ட நாளே.
பாடகம் சேர்மெல் அடினர் பாவையாலும் நீயும் போய் பார்த்தனது பலத்தை காண்பாள்.
வேடனாய் வில் வாங்கி எய்த நாளோ விண்ணவர்க்கும் கண்ணவனாய் நின்ற நாளோ.
மாடமொடு மாளிகைகள் மல்கு தில்லை மணி திகழும் அம்பலத்தை மன்னி கூத்தை ஆடுவார்.
ஆடுவார் புகுவதற்கு முன்னோ பின்னோ அணியாறு கோயிலா கொண்ட நாளே.
ஓங்கி உயர்ந்தெழுந்து நின்ற நாளோ ஓர் உகம் போல் ஏழ் உகமாய் நின்ற நாளோ.
தாங்கிய சிக்கலையான வானோர் செய்த தக்கந்தன் பெருவேள்வி தகர்த்த நாளோ.
நீங்கிய நீர்த்தாமரையா நெடுமாலோடு நில்லாயம் பெருமானே என்றங்கு ஏத்தி.
வாங்கி மறை வைப்பதற்கு முன்னோ பின்னோ வளராறு கோயிலா கொண்ட நாளே.
பாலனாய் வளர்த்திலா பான்மையானே பணிவார்கள் அங்கங்கே பட்டானானே.
நீலமாமணி கண்ட தொழிற்தோளானே நெடுநலைய இன்றாகி நாளை ஆகும்.
சீலமே சிவலோக நெறியே ஆகும் சீர்மையே கூர்மையே குணமே நல்ல.
கோலம் நீ கொள்வதற்கு முன்னோ பின்னோ குளிராறு கோயிலா கொண்ட நாளே.
திறம்பளவும் வழிகாட்டி செய்கை காட்டி சிறியாய் பெரியயாய் நின்ற நாளோ.
மரம் அளவு உடையாய் மயங்கம் தீர்த்து மாமுனிவர் அருள் செய்த இருந்த நாளோ.
பிறங்கிய சிற்பிரமந்தன் தலை கை ஏந்தி பிச்சையே துண்டுழன்று நின்ற நாளோ.
அறம் பலவும் உரைப்பதற்கு முன்னோ பின்னோ அணியாறு கோயிலா கொண்ட நாளே.
இளந்தரத்து நீண்டுருவமான நாளோ நிற்பனவும் நடப்பனவும் நீயே ஆகி.
கரமுரைத்த கற்பகமாய் நின்ற நாளோ காரணத்தால் நாரணனை கற்று கன்று.
வளம் சுருக்கி வல்லசுரர் மாண்டு வீழ வாசுகியை வாய்மடுத்து வானோர் உய்ய.
கலசரனை கொல்வதற்கு முன்னோ பின்னோ கண்ணாறு கோயிலா கொண்ட நாளே.
பாதத்தால் முயலகனை பாது காத்து பாரகத்தை படம் சுடராய் நின்ற நாளோ.
கீதத்தை மிக பாடும் அடியார் என்றும் கேடிலாவான் உலகம் கொடுத்த நாளோ.
பூதத்தான் பொரு நீலி புனிதல் மேவி பொய் உரைய மறை நால்வர் விண்ணோர்க்கு என்றும்.
வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ விரவாறு கோயிலா கொண்ட நாளே.
சோழவள நாட்டின் வளம் சிறந்த ஊர் ஏமப்பேறூர் ஆகும். அங்கு அந்தணர் குலத்தில் அவதரித்தவர் நமிநந்தியடிகள். நாள்தோறும் திருவாரூர் சென்று பூங்கோயில் கொண்ட புற்றிடம் கொண்டாரை வணங்குவார். ஒருநாள் மாலைப் பொழுதில் ஆரூர் அரனெறிக் கோயிலில் எண்ணில்லாத விளக்குகளை ஏற்ற எண்ணினார். மாலைப் பொழுது ஆகையால் ஏமப்பேறூர் சென்று வர நேரமாகும் என எண்ணி அருகில் இருந்த வீட்டில் எண்ணெய் கேட்டார். அது சமணர் வீடு ஆகையால் உமது இறைவர் நெருப்பு ஏந்தியவர், விளக்கு தேவையில்லை, வேண்டுமானால் தண்ணீர் ஊற்றி விளக்கு எரியும் என்றனர். இறை ஒளி அவ்வாறே செய்க என்றது. நாயனார் குளத்தில் நீர் முகந்து கொண்டு வந்து விளக்கேற்றினார். சுடர்விட்டு எரிந்தது. அறநெறி முழுதும் எண்ணில் தீபம் ஏற்றினார். அமணர் அனைத்தும் கண்டனர். இவ்வாறு பல நாளும் பணி செய்தார். வீதிவிடங்கப் பெருமான் ஒருநாள் திருமணலி என்னும் ஊருக்கு எழுந்தருளினார். நமிநந்தியாரும் சென்று வணங்கினார். தம்மூர் சென்றார். மனைவியார் சிவபூசை செய்து துயில்க என்றார். நாயனார் பலரும் இருந்த கூட்டத்தில் இருந்ததால் தீட்டு உண்டானதாகக் கருதி குளிக்க நீர் கொணர்க எனக் கூறித் திண்ணையில் இருந்தார். களைப்பால் உறங்கினார். இறைவன் கனவில் எழுந்தருளி திருவாரூர்ப் பிறந்தார்கள் எல்லாரும் நமது கணங்களே அறிக என்றார். அதனை அறிந்து உடனே சிவபூசை செய்து உறங்கினார். மறுநாள் விடிகாலை திருவாரூர் சென்றார். எல்லோரும் சிவகணங்களாகத் தோன்றினர். நிலமிசை வீழ்ந்து தொழுது எழுந்தார். அடியார்களுக்குத் தொண்டு செய்து திருவடி அடைந்தார்.
நமிநந்தி அடிகளார் மலரடிகள் தெய்வ சேக்கிழார் பெருமான் அனபாய சோழ சக்கரவர்த்தி இல்லத்திலே முதலமைச்சர் பணியிலே இருந்து சோழ மன்னர்களே வழி வழியாக வரக்கூடிய அனைவரும் சிவ வழிபாட்டிலே சிறந்து விளங்கியதால் அனபாய சோழ சக்கரவர்த்தி சிலப்பதிகாரம் போன்ற சிற்றின்ப நூல்களை பயின்று வரக்கூடிய காலத்து மன்னனிடத்திலே நெல் குத்தி மகிழ்வோர் போல் இல்லாமல் உமிக்குத்தி வருந்துவோர் போலவும் தாங்கள் சிற்றின்ப நூலை கற்று வரக்கூடிய நிலையை வருந்தி அமைச்சர் பெரும் தொண்டர் பெருங்கதையாக விளங்கக்கூடிய திருத்தொண்டர் புராணத்தை எடுத்து கூறி 12ஆம் திருமுறையாக விளங்கக்கூடிய பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர் புராணத்தை அனபாய சோழ சக்கரவர்த்தியுடைய பெரும் கருணையினாலே தில்லையிலே சித்திரை திருவாதிரையிலே தொடங்கி அடுத்த வருடம் சித்திரை திருவாதிரை வரை ஆயிரங்கால் மண்டபத்திலே பெரும் புராணம் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்தை எழுதி நமக்கெல்லாம் 63 அருள் வரலாற்றை நாம் இன்றைக்கு அவருடைய அருள் வரலாற்றை படித்து வாழ்விலே கடைபிடிக்கக்கூடிய பெரும் கருணை செய்த எம்பிரான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் ஆரூரமந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
எம்பிரான் நமிநந்தி அடிகள் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் தொண்டர் சீர் பரவுவார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
நமிநந்தியடிகள் மலரடிகள் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
பன்னீர்செல்வம் ஜென்ம நட்சத்திரம்.
यजमानस्य जन्म பன்னீர்செல்வநாம்யாः ஐஸ்வர்யானாம் முகூர்த்ததா சித்திः ஸ்ரீமதே மீனாட்சம்பிகா சமேத சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதாப்தி நமாவோம்.
காந்திமதி.
ஸ்ரீ சிவாய நமாவோம். மகேஸ்வராய நமாவோம். சம்பவே நமாவோம். விநாயகினி நமாவோம். சசி சேகராய நமாவோம். வாமதேவாய நமாவோம். விருபாட்சாய நமாவோம். கபர்தினே நமாவோம். சங்கராய நமாவோம். சூலபாணதே நமாவோம். கட்மாயினி நமாவோம். விஷ்ணுவல்லபாய நமாவோம். சிவவிஷ்டாய நமம்பிகா நாதாய நமாவோம். ஸ்ரீகந்தாய நமாவோம். பக்தவத்சலாய நமாவோம். பவாய நமாவோம். சர்வாய நமாவோம். திருலோகேசாய நமாவோம். பவாய தேவாய நமாவோம். சர்வாய தேவாய நம ஈசானாய தேவாய நம பசுபதோர் தேவாய நமாம். ருத்ராய தேவாய நம உக்ராய தேவாய நம பீமா மகதோ தேவாம் ஸ்ரீமதே மீனாட்சம்பிகா சமேத சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா நகனாவிதே பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தலங்கோடு தூபம்
மறந்தறியே தமிழோர் இசை பாடல் மறந்தறியே நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியே உன் நாமம் என்னாவில் மறந்தறியே உழந்தார் தலையில் பலி கொண்டுழைவாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய் அனந்தே நடியே நபிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பாலிக்கும்
பொன்னம் பாடிக்கும் மேலும் இப்போமிசை என்னன்பு ஆடிக்கும் ஆடு கண்டே இன்புற இன்னம் பாடிக்குமோ இப்பிறவியே.
ஓசை ஒளியெல்லாமானாய் நீயே, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடி என்மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாக செம்பொற்சோதி.
எல்லா உலகம் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே.
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடிகள் மேல் வைத்தாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறகலாக செம்பொற்சோதி.
நம்பளும் பொன்னும் மெய் பொருளும்
தில்லையம்பலம் தருவானை போகமும் திருவும் புணர்பானை திண்ணை என் பிழையை பொறுப்பானை பிழையேதான் தவிர பணிப்பானை இன்ன தன்மையனறி ஒன்னா எம்மானை எடி வந்த பிரானை அன்னம் வைகும் மயல் பரண தனி ஆரூரானை மறக்கலுமானே.
சடையானி தளலாடி தயங்கு மூவிலை சூழ படையானி பரம் சோதி பசுபதி மலவெள்ளை இடையானி விரி பொழில் சொல் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானி உனையெல்லாம் ஒரு துணை மற்றறியேனே. முத்தியாளர் நான் மறையர் 3000 என்னோடு ஒத்தே வாழும் தன்மையாளர் ஓதிய நான் மறையை தெத்தே என்று வந்து பாடும் தென்தில்லை அம்பலத்துள்ளத்தா உந்தன் ஆடல் காண அனைவரும் என்று சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் திருநெறி சேராமி வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு எனும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு.
என்று குருவே.
சோதி விளக்கு ஒன்று ஏற்றுதலும் சுடர்விட்டு எழுந்தது. அது நோக்கி ஆதி முதல்வர் அறநெறியார் கோயில் அடைய திருவிளக்கு ஏற்றி ஏதம் நினைந்த அருகந்தர் எதிரே முதிரும் களிப்பினுடன் நாதர் அருளால் திருவிளக்கு நீளால் எரித்தார். நாடு அறிய. எம்பிரான் நமிநந்தி அடிகள் மலரடிகள்,
போற்றி போற்றி.
தெய்வ சேக்கிழார் பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோலமேறி அருமறை சிரத்தின் மேலாம் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஏகின்ற சமய விளக்கு நூல் வழியனைத்தும் பிழையன்றி
வாயென்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழியேறி அதிக வாழ்வில்
கோயங்கி அஞ்சலத்தும் திருநீரும் கண்ணியும் முருளா கொண்ட
நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திருந்தும் பெற்றேன் நான் பெற்றேனா.
நமிநந்தி அடிகள் மலரடிகள்.
போற்றி போற்றி.
கோமகனார் தெய்வ சேக்கிழார் பெருமான் திரு. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
நமிநந்தி அடிகள் மலரடிகள்.
போற்றி போற்றி.
தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தில்லை வாழந்தனர் தம்மடியார்க்கும் அடியேன் திருநீலகண்ட குயவனார் அடியேன்.
இல்லையே என்னாதரிய பகைக்கும் அடியே இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
வெள்ளுமா மிக வல்லமை பொருள் அடியேன் திரிமொழி குன்றையார் திறன் அடியேன்.
அல்லிமெல் முல்லையந்தாரமர் நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
இலை மலிந்த வேள் நம்பி எறிபத்தர் அடியேன் ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன்.
தலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலையன் தன்னடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாய நடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கையார் நாயக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
உண்மையால் காண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாரைத்தால் மழுவினால் எரிந்த
அம்மையான் அடி சந்தி பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
திருநின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன்.
அருநம்பி குலச்சிறையன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சாத்த மங்கை நீலநக்கன் அடியேன்.
அருணம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலன கொன்றையான் அடியலால் பேணார்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
வார் கொண்ட வனமுலையால் உம்மை பங்கன் கடலே மறவாது கல் எரிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியே செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர்கடியே.
கார் கொண்ட கொடை கலரி தறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேற்கூற்றன் கலந்தை கோனடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழன் அடியேன்.
மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியே விரிதிரை கடல் அதிபட்ட கடியே.
கைத்தடிந்த வரிசிலையான் கலி கம்பன் கலியல் கடல் சக்தி வரிஞ்சயர் கொனடியார்க்கும் அடியே.
ஐயடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கரை கண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியே.
நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே.
அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் தொற்கல சிங்கன் அடியார்க்கும் அடியே.
மடல் சூழ்ந்த கார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துணை தன்னடியார்க்கும் அடியே.
புடை சூழ்ந்த புலி அதன் மேல் அளவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகத்துணைக்கும் அடியே.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோப்புளிக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே. பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சித்தத்தை சிவன் பாலில் வைத்தார்க்கும் அடியே. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியே. முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சீர்மறை நாவன் நின்றவோர் பூசல் பரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியே.
தென்னவன உலகாண்ட செங்கனார்கடியே. திருநீலகண்டத்து பாணனார்கடியே.
என்னவனமரநடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
என்னவனமரநடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆதிரமந்தரசே போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா நான்மறை அறங்களோங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக
மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக.
உலகமெல்லாம்.
எம்பிரான் நமிநந்தி அடிகள் மலரடிகள் எம்பிரான் தொண்டர் சீர் பரவுவார் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் ஆரூர வந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. திருவையாறா போற்றி.
செந்தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
போற்றி.
பராய்த்துறை மேவிய பரணி போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஆரூரா
தியாகேசா.
தியாகேச ஆரூரா தியாகேசா.
அடியார் அவர் வான்புகழ் என்றது எங்கும் நிலவே உலகெல்லாம்.
வாழ்க துய்யவே,
அருணாமமே சூழ்க வையகம் துயர்
வாழ்க துய்யவே, வையகம் துய.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லை.